திருச்சிற்றம்பலம். மடித்தாடும் அடிமைக்கணன்றியே மனநே நீ வாழும் நாளும். மடித்தாடும் அடிமைக்கணன்றியே மனநே நீ வாழும் நாளும். தடுத்தாட்டி தருமனர் தமர் செக்கில் இடும்போது தடுத்தாட்கொள்வான். தடுத்தாட்டி தருமனர் தமர் செக்கில் இடும் போது தடுத்தாட்கொள்வான். கடுத்தாடு கரதலத்தில் தமருகமும் எரியகலும் கரிய பாம்பும். கடுத்தாடும் கரதலத்தில் தமருகமும் எரியகலும் கரிய பாம்பும். பிடித்தாடி புலியூர் சிற்றம்பலத்தம் பெம்மானை பெற்றாமன்றே. பிடித்தாடி புலியூர் சிற்றம்பலத்தம் பெருமானை பெற்றாமன்றே. பிடித்தாடி புலியூர் சிற்றம்பலத்தம் பெருமானை பெற்றாமன்றே, பெற்றாமன்றே. ஏ.